இயக்குனர் சீனு ராமசாமி அவர்களின் மாசி வீதியின் கல் சந்துகள் என்னும் இந்த கவிதை தொகுப்பு கிடைத்தது. இதில் சில கவிதைகளை நான் படித்தேன். கருணையற்ற குழி என்னும் தலைப்பில் எழுதப்பட்டுள்ள கவிதை மலக்குழி மரணம் குறித்த துயரத்தை வெளிப்படுத்துகிறது. இந்த கவிதை ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் தொடக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த இருபத்தோராம் நூற்றாண்டிலும் மலக்குழி மரணங்கள் நாடெங்கிலும் தொடர்கின்றன. அந்த வலி நமக்குள் ஆறாத வலியாக இருக்கிறது. அதனை தோழர் சீனு ராமசாமி அவர்கள் பதிவு செய்திருப்பது அவருக்கும் இந்த வலி ஆழமாக இருக்கிறது என்பதை உணர முடிகிறது. அந்த கவிதையை நான் இப்போது வாசிக்கிறேன். குழந்தையின் சேலை தொட்டில் குழியாக தெரிந்தது அவளுக்கு. குழந்தையை தூக்கி கொண்டு அலைந்தாள். தன் தொப்புள் கூட குழியாகி ஆற்றாமையின் நகம்பட்டு ரத்தம் கசிந்தது. தூரத்து இருட்டுப்பாதை கருங்குழியானது. எரியாத விறகடுப்பும் நெருப்பெரியும் குழியாக தென்பட்டது. வெற்று சோற்றுப்பானையும் நீர் கொதிக்கும் குழியானது. மலக்குழிக்குள் முதுகு வளைந்து நாசி அடைத்தது. செத்த கணவனின் முகம் மட்டும் திரும்ப திரும்ப மேலே வந்தது. காதலின் கரம் பற்றிய கணவனுக்கு, தன் ராஜாதி ராஜனுக்கு கண்ணீர் உருத்திரள முத்தமிட்டபடியே இருந்தாள். அவ்வூரின் பொதுக்கிணற்றில் யாவருக்கும் பொதுவான நீதியின் நிலவு செத்து மிதந்தது அவ்விரவில்.